Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை டவுன் பாட்டபத்து அக்ரஹாரம் பக்த சேவ சங்கத்தின் சார்பில் அறுபத்தி ஒன்பதாவது ராமநவமி விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை டவுன் பாட்டபத்து நெல்லை விநாயகர் கோவிலில் அறுபத்தி ஒன்பதாவது ராமநவமி மகா உற்சவமானது நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலையில் காளிதாஸ் கிருஷ்ணசுவாமிகளின் ஸ்ரீ ராம ஜனனம் நிகழ்ச்சி மற்றும் சங்கர் மற்றும் குழுவினரின் வயலின் இசை கச்சேரியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ராம நாமம் ஜெயித்து ராம நவமியை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து வரும் ஒன்பதாம் தேதி காலை சீதா கல்யாணம், ஆஞ்சநேய உற்சவமும் நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை நெல்லை டவுன் பாட்டபத்து அக்ரஹாரம் பக்தா சேவ சங்கம் சார்பில் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். இன்று நடைபெற்ற ராமநவமி நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
குருவாயூர் புரவாச குருவாயூரப்பா, குருவாயூர் புரவாச குருவாயூரப்பா, ஐயப்பா சபரிமலை வாச சரணம். மதல சரித ரூபா அபிஷுகதாரக ஆனந்த ரூபா சங்கு சக்கரதர திருப்பதி வாச கலியுக வரத ஸ்ரீ கோவிந்தா. ஆஞ்சநேய தயனில் ஆஞ்சநேய ரகுவீர ஆஞ்சநேய ஜெய ஸ்ரீ.
நீலாம்புஜ கோமளாங்கம் ராகம் வந்தா நமாமி ராமம் நமாமி ராமம் ரகுவம்சனா வாரிதி கேட்டின வரபத்ராச்சல வாரிதி கேட்டின வரபத்ராச்சல வரதா வரதா வரதானி திவ்ய.